நடிகர் ajith, அதாவது மற்ற ஹீரோக்களோட ajith வந்து ரொம்ப மனிதாபிமானம் மிக்கவர், தன்னுடைய ரசிகர்களை வந்து பார்த்திங்கன்னா தப்பான வழியில் நடத்தாதவர் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து பல பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதாவது இப்படியெல்லாம் அவர் மேலே வந்து நல்ல அபிப்பிராயங்கள் இருந்தாலும் எப்படின்னா, இப்போது அவருடைய ரசிகர்கள் அஜித்தை வந்து தலை தலைன்னு கூப்பிட்டா அதை வேணான்னு சொல்லிட்டாரு, கடவுளே அஜித்தே அப்படின்னு கோஷம் போட்டால் அதையும் வேணான்னு சொல்லிட்டாரு. எல்லாத்தையுமே ஒரு அறிக்கையின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்களை வந்து தொடர்ந்து கண்ட்ரோலே வச்சுட்ருக்காரு அப்படின்லாம் நிறைய பேர் பாராட்டுவாங்க. சில பேர் அவர் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணார் பார்த்திமா, மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும்போது ரசிகர் மன்றத்தையே கலசாருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நிறையா விமர்சகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ajith வளர்கிற காலகட்டத்தில் ரசிகர் மன்றத்தை கலைச்சிருந்தாருன்னா அவர் வளர்ந்துருக்கவே முடியாது. ஆனால் ஜெயிச்சு உச்சாணி கொம்புக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றத்தை கலைச்சாலுமே எப்படி பார்த்தாலும் இந்த ரசிகர்கள் தன் படத்தை கடைசி வரைக்கும் பார்ப்பாங்க அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சார். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ajith தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து அடிக்கடி கடிதம் மூலம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பார். இப்போது அதே மாதிரி ஒரு இயக்குனருக்கு தன்னுடைய கண்டிப்பான கண்டனமான அறிக்கையை வெளியிட்டிருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, அஜித்தின் பரம ரசிகரான aadhick Ravichandran. ஏன்னா நமக்கே தெரியும், aadhick Ravichandran பல பேட்டிகளை சொல்லிக்காரு, நான் வந்து படிக்கும்போதே ajith சார் வீட்டுக்கு முன்னாடி நின்று அவர் வருவாரான்னு பார்த்துட்ருப்பேன், அவர் வரலவே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அழுவேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட aadhick Ravichandran பார்த்தீங்கன்னா இப்போது good bad ugly படத்தோட சக்ஸஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Ajith sir I love you love யூன்னு சொன்னார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ajith sir I love யூன்னு தான் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய மனைவியை விட அதிகமாக I love you சொன்னது ajith சாருக்கு தான் அப்படிலாம் சொன்னார். ஸோ இதை பார்த்த எல்லாருமே கொஞ்சம் முகம் சுளிக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி வந்து அஜித்தோட அந்த good bad ugly படம் வந்து ஓடினாலும் கடைசியாக அந்த மேக்கிங் வீடியோவில் அஜித்தோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார், அஜித்தோட கையை பிடிச்சி முத்தம் கொடுப்பார். இதையெல்லாம் பார்க்கும்போது ajith ஏன் இதையெல்லாம் கண்டிக்காமல் இருக்கார்? ரசிகர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை கவனிங்க, உங்கள் குடும்பம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறவர் aadhick ரவிச்சந்திரன்ட்ட உன்னோட மனைவி தான் முக்கியம், உன்னுடைய குடும்பம் தான் முக்கியம்னு கண்டிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவர் விமர்சனம் பண்ணுறாங்க. நிச்சயமாக ajith அவர்கள் வந்து நேரில் aadhick ரவிச்சந்திரனை பார்க்கும்போதோ இல்லை ஃபோன்லேயோ கண்டிப்பாக இந்த விஷயத்த சொல்லி தான் இருப்பார் அப்படின்னு நம்ம நம்பலாம்.